The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 53 எழுத்தாணை மனுக்களையும் 6 அடிப்படை உரிமை மனுக்களையும் தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டமாதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை ஆட்சேபனைகளை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுதல் அல்லது தெரிவத்தாட்சி அதிகாரியின் செயற்பாடுகள் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனுவொன்றை தாக்கல் செய்வதற்கான இயலுமை இல்லை என சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கனிஷ்க டி சில்வா தெரிவித்தார். அவ்வாறானதொரு எழுத்தாணை ஒன்றை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மாத்திரமே சவாலுக்குட்படுத்த முடியும் என்பதனால் குறித்த எழுத்தாணை மனுக்களை விசாரணை செய்யும் அதிகாரம் உயர்நீதிமன்றத்திற்கு இல்லை என அவர் சுட்டிக்காட்டினார். உயர்நீதிமன்ற நீதியரசர்களான எஸ். துரைராஜா, மஹிந்த சமயவர்தன மற்றும் சம்பத் அபேவர்தன ஆகிய நீதியரசர்கள் குழாத்தினர் இந்த உத்தரவை வழங்கினர். இலங்கை தமிழரசுக் கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், மக்கள் போராட்ட இயக்கம் மற்றும் சுயேட்சை குழு உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் மேலும் சில கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் குறித்த மனுக்களை தாக்கல் செய்திருந்தன. தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளிட்ட தரப்பினர் மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர்.
இன்று உயர் நீதிமன்றம் வேட்புமனு நிராகரிப்பு சம்பந்தமாக மேன்முறை நீதிமன்றத்தில் தான் வழக்கு போட வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றார்கள். இன்று மேன்முறை உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை மீறல் சம்பந்தமாக போடப்பட்ட வழக்கில் பிறப்பு சான்றிதழின் பிரதியை ஒரு ஜேபி மூலமாக அத்தாட்சிப்படுத்தப்பட்டு வழங்கியிருந்தால் அது சட்டவிரோதம் என்றும் அதை நிராகரித்தது சட்டபூர்வம் என்றும் தீர்மானித்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பிறப்பு சான்றிதழை பிரதி ஒன்றை ஜேபி மூலமாக அத்தாட்சிப்படுத்தி அதை சமர்ப்பித்தால் அது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் மேன்முறையீடு நீதிமன்றம் ஒரு நிலைப்பாட்டையும் உயர்நீதிமன்றம் இன்னொரு நிலைப்பாட்டையும் எடுத்திருப்பதனால் இது சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழு என்ன முடிவு எடுக்கப் போகின்றதை வைத்து நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம்.